வணக்கம், அனைவரையும் today மார்க்கெட்டுக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு தினமும் தங்கம் விலை தெளிவாக கூறும் இந்த சேனலை தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் அந்த பெல் ஐகானை கூட கிளிக் செய்தால் அனைத்து தினமும் தங்கம் விலை நோட்டிபிகேஷன் ஆக வரும்.
வணக்கம் மக்களை, உங்களோடு இருப்பது நான் உங்கள் சாய். கடந்த சில நாட்களாக தங்கம் விலை ஏற்ற இறக்கமாக காணப்பட்டது. நேற்று தங்கத்திற்கு விலை உயர்ந்த நிலையில் இன்று தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. முதலில் 18 கேரட் தங்கம் விலை பார்க்கலாம். இன்று ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்து 7620 ரூபாயாகவும், ஒரு சவரனுக்கு 80 ரூபாய் சரிந்து 60,920 ரூபாயாக இருக்கிறது. இன்று 22 கேரட் தங்கத்துக்கு கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 9215 ரூபாயாகவும், ஒரு சவரனுக்கு 120 ரூபாய் சரிந்து 73,720 ரூபாயாக இருக்கிறது. இன்று 24 கேரட் தங்கத்துக்கு கிராமுக்கு 22 ரூபாய் குறைந்து 10,053 ரூபாயாகவும், ஒரு சவரனுக்கு 176 ரூபாய் குறைந்து 80,424 ரூபாய் இருக்கிறது. அப்போது நமக்கு இன்றைய வெள்ளி விலை பார்க்கலாம். இன்று ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 128 ரூபாயாகவும், ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் அதிகரித்து 1,28,000 ரூபாயாக இருக்கிறது.